மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை தான் நீண்ட காலமாக இறையருளாலும் குருவர்களாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது காலம், இந்த காலம், இந்த காலத்தினுடைய கட்டம் நம்முடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்முடைய வாழ்வை நகர்த்தி செல்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இன்பமும் துன்பமும் இயற்கை தான். சிலது நம்ம சூழ்நிலையின் காரணமாக வரும், சிலது கர்மாவின் காரணமாக வரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் தன் நிலையிலிருந்து மாறுகின்ற நிலை தான் கட்டம்னு சொல்லுவாங்க. அது மனிதனுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் உண்டு. இப்போ ராகு கேதுவை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வக்ர கிரக கதியில தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதே சூரிய சந்திரனுக்கு வக்ர நிலை கிடையாது, வக்ர பயிற்சி கிடையாது. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆவது உண்டு. அதே நேரத்தில் அந்த வக்ரகதி ஆகின்ற கிரகங்கள்ல சனியினுடைய வக்ர பயிற்சியை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா நீண்ட காலம் இந்த கிரகத்துடைய சனி பகவானுடைய பயிற்சி ஒரு நீண்ட காலம், ரெண்டரை வருடம். இப்ப கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலையில இப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடம் சற்று யோசிக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். வீண் பழிபாவங்களுக்கெல்லாம் பேருக்கோ கலங்கம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே நேரம் மிகவும் கவனம் தேவை. திருமண முயற்சியா இருந்தாலும் தொழில் முயற்சியா இருந்தாலும் கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலை தான். அது வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லுங்க, உண்மை அதுதானே. நீ இப்படி இருந்துட்டா நல்லா இருக்கும், இது நெருப்பு தொட்டால் சுடும், அதுதானே ஒரு குருவினுடைய நிலை. கவனமா இருங்க, பார்த்து இருங்க. அதைத்தானே சொல்ல வேண்டியது ஜோதிடம், அதைத்தானே சொல்லணும். ஆகா ஓஹோ என்றெல்லாம் ஒரு ஆசையை தூண்டுவதல்ல ஜோதிடம். கவனமா இருங்க, அப்படி இருந்து விட்டாலே போதும், பாதி துன்பம் குறையும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம்னு சொல்லுவாங்க. பிரதானமா பாத்தீங்கன்னா பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எடுத்த உடனே நம்ம உள்ள நுழைஞ்சிட முடியாது. சூரியன் பிதுர்காரனாக இருந்தாலும் கூட சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் கோச்சாரத்துல சனி இருக்கும் போது அந்த காலகட்டத்தை தான் சனி வக்ரம், சனி பயிற்சின்னு சொல்றோம். அந்த சனி வக்ர பயிற்சியை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை நூத்தி நாற்பது நாட்கள். இந்த நூத்தி நாற்பது நாட்கள் நாம் சரியாக அமைந்து விட்டாலே போதும், கடந்த காலத்தினுடைய கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயத்தை எல்லாம் இல்லாமல் நிகழ்காலம் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்புங்க.
எவனொருவன் வாய்ப்பு நல்ல முறையில் பயன்படுத்துறான்னா அவன் வாழ்க்கையில மன ரீதியா உடல் ரீதியா மிகப்பெரிய வெற்றியை சாதித்தவர்களெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில நூத்தி நாற்பது நாட்கள் கடகராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை அவரை சந்திக்க போகின்றார். இந்த காலகட்டம் எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் மாயன் மையனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில கடகராசி கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, நான் முன்னவே சொன்னேன், Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த எட்டாம் இடம் அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும், சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும், சனி வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி நான்கு வயது, எத்தனை பேரை என் வாழ்வில் ஜோதிட ரீதியாக சந்தித்திருப்பேன். சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய நிலையை பொறுத்த பயப்படாதீங்க. ரெண்டே ரெண்டு விஷயத்துல தான் கவனம் இருந்தால் போதும். இதை மட்டும் கவனமாக இருந்து வெற்றியை ரசித்தவர்கள் எல்லாம் வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்களாம் இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். சும்மா இந்த கிரகம் அங்க இருக்கு அந்த கிரகம் இங்க இருக்குன்னு சொல்வதை விட ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் எதை இழந்தாலும் சரி, அது இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். எங்க இழந்தீங்களோ, நாம் எங்க ஏமாற்றப்பட்டோமோ, எங்க துரோகத்தால் நாம் பாதிக்கப்பட்டோமோ அந்த இடத்துல இருந்து எதிர்க்கணும். ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி தான் கடகராசிக்காரர்கள். மன ரீதியாக நீங்க காயம்பட்டாலோ உடல் ரீதியாக காயம்பட்டாலோ எளிதில் எழுந்து விடுகின்ற ஒரு தன்மையைத்தான் சொல்வாங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ உங்களுக்கு அனுபவங்கள் நல்லது எது கெட்டது எது புரிஞ்சிக்காம வாழ்ந்த ஒரு காலகட்டத்துல இனி புரிந்து கொள்கின்ற பாடத்தை சனி நடத்தி தருவார். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் கவலையே படாதீங்க. ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு, சவிச்ச வாய்க்கு ஒரு தண்ணி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாது, அனாதையா நிற்கும் போது ஆறுதல் கூற ஒருவர், அந்த நிலையில நீங்க நிக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. எதிர்த்தது எதுவாக இருந்தாலும் அது மன ரீதியா உடல் ரீதியா இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்னுடைய அனுபவம் எவ்வளவு ஜோதிடம் சொல்லிவிட்டேன். ஆனாலும் இந்த சனி வக்ர பயிற்சி இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். காரணம் என்னன்னா, பாதி தூரம் கடந்துட்டீங்க, கவலையே படாதீங்க. இனி என்ன, தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானன் நம்முடம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாளெண்ட பொழுதுன என்பதை போல ஒரு நல்ல மாற்றம். பணவரவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு போதுமான பணவரவு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். யாரோ ஒருடைய பணமாக இருந்தாலும் அந்த பணத்தினுடைய நன்மையை முழுமையாக அடையக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி அமர்ந்துள்ள நிலையினாலும் அதே பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் விரயஸ்தானத்தில் இருப்பதனால கொஞ்சம் உடல் நிலையில அக்கறை செலுத்துங்க.
ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த உங்க உடல்நிலை மட்டும் இல்லை, உங்கள் மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், பெற்றோர் இருக்கலாம், அவரோட உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. அதே நேரத்துல செவ்வாய் ஒரு கிரகம் சனியை மட்டுமே சொல்ல முடியாது. இந்த சனி வக்ர பயிற்சி ஆகும் போது அவரை மட்டுமே சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களை இருப்பு என்று பார்த்தால் அற்புதம் என்று சொல்வேன். அதாவது அசுரகுருவாக இருந்தாலும் கூட தேவகுரு உங்களுக்கு துணை இல்லாவிட்டாலும், குருவின் முழுமையான பார்வை கிடைக்க தவறிவிட்டாலும் கூட, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கேடயமாக கவசமாக இருந்து அஷ்டம சனியுடைய பாதிப்பில் இருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் என்றே சொல்லுவேன். குடும்பத்துல நிலைமை வந்த குழப்பமா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், அது படிப்படியாக கூறுவதற்கும், குடும்பத்தில் இதுவரை தடுமாறிய இல்லை பிரச்சனைக்குரிய ஒரு திருமண அமைப்பா இருக்கட்டும், சுபகாரியங்கள்ல தடை இருந்தாலும் கூட தடை விலகும். இந்த அஷ்டம சனி காலத்துல திருமண வாழ்வு அமைத்தவர்களெல்லாம் பார்த்துருக்கேன். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு தடுமாற்றமான நிலை, மன ரீதியா உடல் ரீதியான தடுமாற்றம், உடல் நலையில கவனமா இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மனம் அதீத ஆசையின் காரணமாக தவறான நிலையை நோக்கி நகரும், கலங்கி போகும். ஐயோ இவ்வளவு ஏமாற்றங்களை சந்தித்து விட்டோமே என்றெல்லாம் நினைக்கும். கவலையே படாதீங்க, அதையெல்லாம் மாறுகின்ற நிலை தான் இந்த நூத்தி நாற்பது நாட்கள். இந்த சனி வக்ரகதியில நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் உடல்ல ஏற்படுதுன்னு சொல்ல போனா ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டுக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும். நான் முன்னே சொன்ன மாதிரி நீண்ட நாள் வருத்தி நோயிலிருந்து விடுதலை பெறுவதோடு நீண்ட நாள் வாங்கிய கடனை அடைப்பதற்காகப்பட்ட பாட்டிலிருந்து ஒரு நிம்மதி, கடனே வாங்காத ஒரு நிலையை நோக்கி நகர்வீர்கள். சிலருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிட்டும், சிலருக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் நல்ல வேலை அமையாம இருக்கும். நல்லா படிச்சிருப்பாங்க, தான் கற்ற கல்விக்கு ஏற்ற வேலை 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 செய்யறதெல்லாம் பெருசா பிஎஸ்சி பாட்னி படிச்சுட்டு பேங்க்ல வேலை செய்வாங்க. நல்ல கவித்துவம் இருக்கும். அரசு துறையில ஏதோ ஒரு துறையில போராடி கொண்டிருப்பார்கள். அந்த அரசு துறையில ஒரு முயற்சி இருந்தீங்கன்னா அது செயல்படுங்க. காரணம் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு துறையினால ஆதாயம் பெறக்கூடிய துணை இருக்கும். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், தந்தை வழியில ஏதாவது தோஷம் இருந்தாலோ சாபம் இருந்தாலோ சரியான நேரங்க. ஒரு நல்ல ஜோதிடரை சந்தித்து அந்த சாப பாகங்களை நீக்கிக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படி முடியலன்னா ஒண்ணும் இல்லைங்க, பசுவிற்கு ஒரு கவலை அகத்திக்கிற. இந்த நூத்தி நாற்பது நாட்கள்ல அஷ்டமி வளர்பிறை தேய்பிறை வரக்கூடிய அஷ்டமி நாள்ல அருகில் உள்ள பசுவுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரை கொடுங்க. அதை விட சிறப்பாக சொல்றேன், கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதை நான் சொல்லி செய்து நல்ல நிலையை உயர்ந்த நிலையை அடைந்திருக்கார்கள். நல்ல திருமண யோகம் கிட்டி இருக்கு. அந்த திருமண யோகம் உங்களுக்கு கிட்டும். பிள்ளைகள் மீது ஒரு கவனம் செலுத்த, பிள்ளைகளால் பாதிப்பு இருந்தாலும் அது மாறும். ஒரு ஆலமரம் விழுதுகளை தந்து விடுகின்றது. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில பிள்ளைகளால் நற்பலனை பெற வேண்டுமானால், பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை பெற வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான்.
சூரியன் எப்ப திருப்தி அடைவான்னா அவன் பிதுர்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஆலய அதாவது ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கோசாலை இருக்கக்கூடிய பசுவுக்கு முயற்சி பண்ணுங்க, அகத்திக்கீரை கொடுங்க. இல்லைன்னா நம் வீடை சுற்றி திரிகின்ற அந்த பசு மாடுகளுக்கெல்லாம் ஒரு வெள்ளம் கரைந்த நீர், வெள்ளம் கரைந்த நீரை ஒரு பக்கெட்டில் வச்சு அவங்க கொடுங்க. அதுவே சாப பாவங்களை தீர்க்கின்ற ஒரு நிலை. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா சனி அஷ்டமஸ்தானத்துல வீற்றிருப்பதுடன் வக்ரகதியை செல்ல ஆரம்பிக்கின்ற ஒரு காலகட்டம் தானே இது. மிகவும் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது, வண்டி வாகனம் வாங்கும்போது, ஒரு புதிய முயற்சி செய்யும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுங்கள். வாகனம் ஓட்டும் போது நிதானம் ரொம்ப அவசியம். பேசும்போது கவனமா இருக்கணும். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், இந்த அஷ்டம சனி காலத்துல அஷ்டம சனின்னு பேரு தான், ஆனா என்னுடைய அனுபவத்துல நாக்குல சனி என்று சொல்வார்கள். நீங்க நல்லதே அடுத்தவங்களுக்கு சொன்னாலும் கூட அது உங்களுக்கு கெடுதலாகத்தான் திரும்பும். நீங்கள் பேசுகின்ற வார்த்தை நல்லது பழைக்கக்கூடியது, பிறகு நன்மைக்காக தான் பேசுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி இருக்கணும். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பீர்களானால் எந்த பாதிப்பும் இல்லை. யாரு எப்படி போனால் நமக்கு என்னங்க, நான் மட்டும் அமைதியாக இருந்தாலே போதும். பிறர் விஷயத்துல மூக்கு நுழைத்தீங்கன்னா அதனால பிரச்சனைகள் வரும். அவசரப்பட்டு அவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி ஆபத்துல மாட்டிக்காதீங்க. குறிப்பா இந்த அஷ்டம சனி காலத்துல, இந்த சனி வக்ர பயிற்சி காலத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இதை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். அதீத ஆசையின் காரணமாக சில தவறான பாதையை நோக்கி மனம் தள்ளும். அதுக்கு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு துணை இருப்பதனால மனசையும் உடம்பையும் அடக்கி இருந்து கொள்வீர்களானால் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில பொன்னான நாட்கள் என்று சொல்லுவேன். சிலருக்கெல்லாம் வெற்றி வசப்படும். கடுமையான போராட்டம் தான். அந்த போராட்டத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி. நீங்களாம் பார்ப்பீங்க, இந்த ஓட்டப்பந்தயம் சொல்லுவாங்க, நூறு மீட்டர் இருநூறு மீட்டர்லாம், அது மற்றவங்களுக்கு தான். கடகராசியை பொறுத்த வரைக்கும் தடை தாங்கு ஓட்டம்னு சொல்லுவாங்க, அந்த ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில. ஆனா இறுதி வெற்றி உங்களுக்கு தான், கவலைப்பட வேண்டாம். நீங்க இழந்த எதுவாயினும் அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, ஒரு காலம், ஒவ்வொரு காலகட்டம் அருமையான சந்தர்ப்ப கடகராசிக்காரர்களே. இந்த காலகட்டத்தில் வெற்றி உங்களை நோக்கி நகர்ந்து வரும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும். சிலருக்கெல்லாம் மழலை செல்வம் இல்லையே என்று கலங்கியவருக்கெல்லாம் வம்ச விருத்தி ஏற்படும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை சொல்லணும். இந்த நூத்தி நாற்பது நாட்கள் மட்டும் இங்கே கடந்து விட்டீங்கனால் நிதானமாக இருந்துக்கணும். சிலருக்கெல்லாம் வீண் பழியும் வழக்குகளில் சிக்கி நீதிமன்ற படியேறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அடையக்கூடிய சில சூழ்நிலை இருப்பதனால அதெல்லாம் கர்மா. நல்லா புரிஞ்சுங்க. நாம் ஒரு தப்பு செஞ்சு தண்டனை அடைஞ்சா பரவாயில்ல, செய்யாத குற்றத்துக்கு நாம் தண்டனை அனுப்பி கலங்கி நிற்கிறோம்னா அது கர்மா, அது பிதுர் சாபம்னே சொல்லுவாங்க. அதனாலதான் நான் சொன்னேன், சூரியன் தான் நிற்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது அந்த காலகட்டம் சனி வக்கரம். அந்த நிலையில இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்தா போதுங்க, நிதானமா இருந்தா போதும், பார்த்து இருந்தா போதும். அதே நேரத்துல உடல்நிலையில கவனமாக இருந்து விட்டாலே போதும், வெற்றி உங்களுக்கு வசப்படும். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக துணை இருப்பதனால எல்லா நிம்மதி, ஒரு சந்தோஷம், நினைத்த காரியத்துல நினைத்த முறையில் அடைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒன்னே ஒண்ணுதான், என்னதான் மனபலம் இருந்தாலும் தேக பலம் இருந்தாலும் ஒரு பலம் குறைவதாக என் மனதுக்கு தோணுது. அஷ்டம சனி காலத்துல தெய்வ பலம் குறையும் என்று சொல்வார்கள் பொதுவாக. அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணு தான், பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ பலத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் உங்க வாழ்க்கையின் வெற்றி தான், சந்தோஷம்தான், நிம்மதி தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பைரவர். சனி பகவானுடைய குரு யாருன்னு பார்த்தா பைரவர் தான். குறிப்பா கால பைரவர் என்று சொல்வார்கள். காலச்சக்கரத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒரு கால பைரவருக்கு ஒரே ஒரு ஆலயம் உண்டு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே பத்தடி ஆழத்துல கால பைரவர் காலச்சக்கரத்திலே கையிலே பிடித்திருக்கின்றார். அந்த ஆலயம் சென்று பூசணிக்காயை ரெண்டாக வெட்டி அதுக்குள்ள நெய்யையோ நல்லெண்ணெய்யோ தடவி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அவ்வாறு முடியலைன்னா அருகில் உள்ள ஏதாவது ஒரு பைரவர் ஒரு ஆலயத்துல அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்வீர்களால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், நிம்மதியான ஒரு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சிக்கு அமையும்.